கிரீன் டிவியின் நேச நெஞ்சங்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இப்போது ஒரு புதிய நிகழ்ச்சியினை நாங்கள் அறிமுகம் செய்கின்ற ஒரு முதலாவது அறிமுக நிகழ்ச்சியூடாக உங்களை அனைவரையும் சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். சரி, நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று ஆடுகளம் எனும் ஒரு புதிய நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பம் செய்திருக்கிறோம். அந்த வகையில் ஆடுகளத்தினை முதலாவது நிகழ்ச்சியை நாங்கள் எந்த இடத்தில் நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்தோம். அந்த வகையிலே ஆடுகளம் நிகழ்ச்சி முதலாவது நிகழ்ச்சி நாங்கள் இந்த வேளையிலே ஆசிப் அரபியன் ஃபுட் நிறுவனத்துடைய அனுசரணையில் நாங்கள் இப்போது அதனை ஆரம்பித்து வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய ஆடுகளம் நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள் சிரேஷ்ட சட்டத்தரணி டாக்டர் கே சமீம் அவர்கள் சிறந்து கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக சுவைப்பிரியர்களின் உள்ளங்களை வசீகரித்துவிட்ட ஒரு நாமமாக அமைந்திருக்கின்ற அக்கரைப்பற்று பிரதான வீதி அபான்ஸ் காட்சிறைக்கு அருகாமையிலே அமைந்திருக்கின்ற ஆசிப் அரேபியன் ஃபுட் நிறுவனம் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆசிப் அரேபியன் ஃபுட் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஏராளமான உணவுப் பண்டங்களை அவர்கள் மத்திய கிழக்கினுடைய அந்த சுவை பாரம்பரியத்தை அடியொற்றி தலை சிறந்த கைதேர்ந்த சமையற்கலை நிபுணர்களின் கைவண்ணத்தில் சுடச்சுட உடனுக்குடன் தயாரித்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆசிப் அரேபியன் ஃபுட் நிறுவனம். அந்த வகையில் இப்போது பரபரப்பாக ஆசிப் அரேபியன் ஃபுட் நிறுவனத்திலே சுவை மிகுந்த புரியாணி, பாஸ்மதி புரியாணி கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக வாடிக்கையாளர்களை வசீகரித்து விட்ட ஒரு நாமமாக அமைந்திருக்கிறது. இப்பொழுது 550 ரூபாவுக்கு அதனை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பாஸ்மதி ஸ்பெஷல் புரியாணி வகைகள் அந்த ஓடுகளுக்கும் நீங்கள் அழைக்கலாம் 077 071 66 43. மட்டுமல்லாமல் கீழத்தைய மேலத்தைய உணவு வகைகள் அனைத்தும் ஆசிப் அரேபியன் ஃபுட் நிறுவனத்திலே இருக்கிறது. அவற்றில் புரோசன் சிக்கன் இருக்கிறது, பாபிக்யூ சிக்கன் இருக்கிறது, ஃபிஷ் பாபிக்யூ இருக்கிறது, சப்மரீன் சவர்மா, அதே போன்று இன்னும் ஏராளமான உணவு பண்டங்கள், கீழத்தைய மேலத்தைய உணவு பண்டங்கள் அரேபிய பாரம்பரியத்தை அடியொற்றி சுடச்சுட உடனுக்குடன் வழங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விழாவாக இருந்தாலும் எந்த வைபவமாக இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையோடு நாங்கள் ஆசிப் அரேபியன் ஃபுட் நிறுவனம் என்பதை நாங்கள் இந்த வழியிலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே நீங்கள் நாட வேண்டிய இடமாக இருக்கிறது கீழத்தைய மேலத்தைய உணவுகளின் அரங்கமாக இருக்கின்ற ஆசிப் அரேபியன் ஃபுட் நிறுவனம் என்பதை நாங்கள் இந்த வேளையிலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அந்த வகையில் ஆசிப் அரேபியன் ஃபுட் நிறுவனத்திலே ஏராளமான ரைஸ் வகைகள் இருக்கிறது. அந்த ரைஸ் வகைகளை நாங்கள் உங்களுக்காக ஒரு முறை நாங்கள் ஞாபகம் செய்துவிட்டு நாங்கள் இப்பொழுது ரீலோட் பரிசோதனை வென்று தருகின்ற பெருமதியான ஒரு கேள்வியும் கூட இருக்கு. அந்த கேள்வியை நாங்கள் இந்த வேளையிலே உங்களுக்கு பகிர்ந்தளிக்க காத்திருக்கின்றோம். சரி, இங்கு இருக்கின்ற உணவு வகைகளை பார்க்கின்ற பொழுது சிக்கன் சூப், வெஜிடபிள் சூப், அதே போன்று chicken kebab, French fry, chicken broasted, chicken barbecue, fish barbecue, chicken shawarma, அதே போன்று chicken submarine, burger, chicken fried rice, beef fried rice, மட்டுமில்லாமல் egg rice, vegetable rice, nasi goreng, அதே போன்று dolphin chicken, mix rice, noodles full chicken, chicken kabsa, mutton kabsa, fish kabsa, mutton dum rice, mandi kabsa mix dum போன்ற உணவு வகைகள், அதே போன்று ஜூஸ் வகைகள், ப்ளஸ் ஜூஸ் வகைகளும் இருக்குது. அது மட்டுமல்லாமல் நான் நினைக்கின்றேன் எதிர்வருகின்ற காலங்களிலே அவர்கள் மத்திய கிழக்கின் சுவையை அடியொற்றிய பீஸா வகைகளை அவர்கள் அறிமுகப்படுத்த காத்திருக்கிறார்கள். எதிர்வருகின்ற வாரம் அந்த உணவு அறிமுகமாக இருக்கின்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இந்த வழியில் நாங்கள் எங்களுடைய அன்புக்குரிய நேச நெஞ்சங்கள், எங்களுடைய சொந்தங்களுக்காக நாங்கள் ஒரு வினாவினை தரப்போகின்றோம். அந்த வினாவினை இப்போது நாங்கள் தர காத்திருக்கின்றோம். வினாவுக்கான விடைகளை நீங்கள் அனுப்பி வைக்க முடியும் என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். கேள்வி என்னவென்றால், எதிர்வருகின்ற 21ஆம் தேதி, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஒரு தேர்தல் நடைபெறப் போகிறது. தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்பது 21ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் காத்திருக்க வேண்டும். இருந்தாலும் இப்போது வரைக்கும் தேர்தல் நடைபெறும் என்றுதான் கூறப்பட்டிருக்கிறது. கேள்வி என்னவென்றால், எத்தனையாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்ய இருக்கிறார்கள், இலங்கை நாட்டு மக்கள் தெரிவு செய்ய காத்திருக்கிறார்கள் என்ப கேள்வி. கேள்விக்கான விடைகளை கிரீன் டிவி மீடியா சேனலிலே கட்டாயமாக நீங்கள் ஷேர் பண்ண வேண்டும். அதன் பிறகு நீங்கள் விடைகளை அனுப்பி வைக்க வேண்டும். விறுவிறுப்பான, சுறுசுறுப்பான, விவேகமான நிகழ்ச்சி இப்போது இடம்பெறப்போகிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக டாக்டர் கே சமீம் அவர்கள் கலந்து கொள்கின்ற விறுவிறுப்பான ஆடுகளம், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்ட ஏற்பாடுகளும் அதன் விளைவுகள் தொடர்பாக நாங்கள் நீண்ட நேரமாக உரையாட, நாங்கள் கலந்துரையாட காத்திருக்கின்றோம் என்ற மகிழ்ச்சியான செய்தி நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். எனவே நீங்கள் நிகழ்ச்சியோடு தொடர்ச்சியாக இணைந்திருக்க வேண்டும். இணைந்திருந்து கேள்விக்கான விடைகளை, அதாவது நடைபெறப் போகின்ற 21ஆம் தேதி நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தல் எத்தனையாவது ஜனாதிபதி தேர்தல், நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் என்பதை நீங்கள் குறிப்பிட்டு விடைகளை அனுப்பி வைத்தால், நீங்கள் இறுதி வரைக்கும் அந்த ஆன்லைனில் இருக்க வேண்டும். இருந்து விடைகளை அனுப்பி வைத்தால் நிச்சயமாக நாங்கள் வெற்றியாளருக்கு பெறுமதியான பரிசினை வழங்கி வைக்க நாங்கள் காத்திருக்கிறோம். கடந்த காலங்களில் நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்றிய பெருமை கிரீன் டிவியை சாரும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். எனவே உங்களுடைய கேள்விக்கான அந்த விடைகளை நீங்கள் அனுப்பி கொண்டிருக்க வேண்டும். அதே போன்றும் ஆசிப் அரபின் கூட நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆசிப் அரபின் கூடலிலே மனோரம்யமான சூழலிலே குடும்பத்தோடு வருகை தந்து உணவுகளை சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, குதூகலமாக, மனோரமியமான சூழலில் நீங்கள் உண்டு மகிழ முடியும். அதே போன்று வீட்டுக்கும் நீங்கள் கொண்டு செல்ல முடியும். மட்டுமல்லாமல் ஓர்டர்களையும் நீங்கள் வழங்க முடியும். 077 071 66 43, 077 071 66 43 என்ற தொலைபேசி இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு ஏற்படி எங்களுடைய முகாமையாளர் அவர்கள் காத்திருக்கிறார். சஃபாக் முகாமையாளர்கள், எங்களுடைய முகாமையாளர் அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய ஓர்டர்களை ஏற்றுக்கொள்வதற்காக. இவர்தான் எங்களுடைய ஆசிப் அரபியன் ஃபுட் நிறுவனத்துடைய முகாமையாளராக இருக்கிறார்கள். எந்த வகையான ஓர்டர்கள் வந்தாலும் அவற்றை கச்சிதமாக ஏற்றுக்கொண்டு உடனுக்குடன் டெலிவரி, இலவசமான விநியோக சேவையினையும் அவர் எங்களுடைய ஆசிப் அரபியன் ஃபுட் நிறுவனத்துடைய அதிபர் எம்.ஐ. ரஃபீக் அவருடைய அந்த அறிவுறுத்தலுக்கு அமைய அவர் உடனடியாக எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் பம்பரமாக சுழன்று கொண்டு அவருடைய வீடுகளுக்கு உடனடியாக அனுப்பி வைத்து அந்த சுவையினுடைய அந்த உண்மையான சுவையை உணர்ந்து கொள்வதற்காக என்னுடைய விநியோகஸ்தர்கள் காத்திருக்கிறார்கள். ஆகவே அலைகள் 077 071 66 43. சரி, இன்னும் சொற்ப வேளையிலே நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்ட ஏற்பாடுகளும் அதனுடைய விளைவுகள் தொடர்பாக நாங்கள் பேச காத்திருக்கின்றோம். எதிர்வருகின்ற காலங்களிலே LPTA பிரதேச சபைக்கான தேர்தல் கூட வேட்புமனு கூட கோரப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இந்த தேர்தல் தொடர்பாக இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. ஜனாதிபதி ஒரு கட்சியிலும், அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கட்சியிலும், ஐக்கிய மக்கள் சக்தி என்ற பெயரிலும், அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரிலும், இன்னும் பல கட்சிகள், இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தலைவர் ரத்நாயக்க போன்றவர்கள் எல்லாம் இந்த தேர்தலிலே போட்டியிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு வாக்குறுதிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்தில் பார்ப்போம். எது எப்படி இருந்த போதிலும் அரசு உத்தியோகத்தர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடித்திருக்கின்ற நம்ப வேண்டும். எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் முதல் அரசு உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் சம்பள உயர்வு வழங்குவதற்காக வாக்குறுதிகள் அப்படியே பறக்க விடப்பட்டிருக்கிறது. சரி, எவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றுவார் என்பதை நாங்கள் பொறுத்து பார்க்க வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சியுடைய தற்போதைய தலைவரும் ஜனாதிபதியுமாக இருக்கின்ற, நிறைவேற்று அதிகாரிகளும் ஜனாதிபதியுமாக இருக்கின்ற கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களா, அல்லது ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய புதல்வர் சஜித் பிரேமதாஸ் அவர்களா, அல்லது JVPக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவா பொறுத்து என்று பார்க்க வேண்டும். அதே போன்று மொட்டு அணியிலே பொதுஜன பெரமுனையிலே தலைமையாக்கிக் கொண்டிருக்கின்ற நாமல் ராஜபக்ச அவர்களும் போட்டியிருக்கிறார்கள். அவர் ஒரு இளம் வயதுள்ள ஒரு துடிப்பான ஒருவர் அவர் இருக்கிறார்கள். கருத்து கணிப்பின்படி பல்வேறு ஊகங்கள் தெரிவிக்கப்படுகிறது. இந்தியா ஒரு கணிப்பை வெளிப்படுத்துகிறது. அதே போன்று இலங்கை புலனாய்வு ஒரு அறிக்கையை வெளிப்படுத்துகிறது. இவ்வாறு மாறி மாறி அறிக்கைகள் வெளியிடப்படுகிறது, புலனாய்வு தகவல்கள் பல்வேறு விதமான முடிவுகளை அறிவித்திருக்கிறது. இருந்த போதிலும் கூட நாட்டு மக்கள் தான் அந்த தேர்தலை ஜனாதிபதி தீர்மானிக்கின்ற சக்தியாக இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலை போன்று அதிகமான பெரும்பான்மை மக்கள் அவர்களுடைய சாதகமான முடிவை ஒரு பெரும்பான்மை ஒரு வேட்பாளருக்கு வழங்கினால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை புறந்தள்ளிவிட்டு அது மீண்டும் ஒரு வரலாறு படைக்கும் என்று நம்புகிறோம். அவ்வாறு இல்லை என்றால் சிறுபான்மையுடைய வாக்குகள் தான் மற்றும் ஒரு ஜனாதிபதி தேர்வு செய்வதற்கு அது துணையாக அமையும் என்று இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவுகிறது. இருந்த போதிலும் பெரும்பான்மை மக்கள் சில வேளைகளில் ஒரு வேட்பாளருக்கு அதிகமாக வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அல்லது சிறுபான்மை மக்கள் இணைந்து ஒரு பெரும்பான்மையின ஜனாதிபதி ஒருவரை தெரிவித்துக்கிற வாய்ப்புகள் இது எப்படி இருந்த போதிலும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தேர்தலை, ஒரு போட்டியை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எவர் வெற்றி பெற்றாலும் நாடு சுபிட்சமடைய வேண்டும், பொருளாதார மீட்சியிலிருந்து நாடு விடுபட வேண்டும் என்று நாங்கள் இந்த வேளையிலே நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு நாங்கள் கேட்டிருக்கிற கேள்வி நாங்கள் மீண்டும் ஒரு நினைவுபடுத்துகின்றோம். நடைபெறப் போகின்ற தேர்தல் உங்களுக்கு தெரியும், கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி அதிமேதகு ஜனாதிபதி, தற்போதைய ஜனாதிபதி அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் நாடு ஒரு இக்கட்டான நிலைமை இருந்தபோது நாட்டை பொறுப்பேற்றிருந்தார்கள். மே மாதம் 10ஆம் தேதி. இப்போது 2 மாதங்களும் 2 வருடங்களும் 2-3 மாதங்களும் சென்றிருக்கிறது. இது எப்படி இருந்த போதிலும் மீண்டும் அவர் ஜனாதிபதியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா, அதை நாட்டு மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே இந்த வேளையிலே மக்கள் கையில் தான் அந்த தீர்மானம் சக்தி இருக்கிறது என்பதை நாங்கள் நினைவுபடுத்திக் கொண்டு நடைபெறப் போகின்ற வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல், ஜனாதிபதி தேர்தல், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல், அது எத்தனையாவது தேர்தல் என்பதுதான் கேள்வி. கேள்விக்கான விடைகளை நீங்கள் ஷேர் பண்ண வேண்டும். அதாவது எங்களுடைய கிரீன் டிவி மீடியா சேனலில் ஷேர் செய்துவிட்டு தான் விடைகளை நீங்கள் அனுப்பி வைக்க முடியும். ஆகவே எத்தனையாவது தேர்தல் குறிப்பிட்டு நீங்கள் அனுப்பி வைக்க முடியும். பெருமதியான பரிசு உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த வழியில் நாங்கள் ஆசிப் அரபியன் ஃபுட் நிறுவனத்திலே சுவைமிகு பிரியாணி ரைஸ், அதாவது பாஸ்மதி ஸ்பெஷல் பிரியாணி சிக்கன் 550 ரூபாவுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். கடந்த சில மாதங்களாக பல்வேறு பிரதேசங்களிலிருந்து பெற்றுக்கொண்டு மீண்டும் மீண்டும் வருகை தந்து ஓடர்களை வழங்கியவர்கள் வாங்கி கொண்டு வீட்டுக்கு செல்கின்றார்கள், பயணம் செல்கின்றார்கள். ரைஸுக்கு ஒரு கிலோ உங்களுக்கு தெரியும் 1000 ரூபாய் வரைக்கும் செல்கிறது. ஆனால் சிக்கன் பிரியாணி நாங்கள் வெறும் 550 ரூபாவுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இந்த வழியில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்க போகின்றோம். பாத்திமா அப்ரா 9வது ஜனாதிபதி தேர்தல் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று ஆசிப் அரபியன் ஃபுட் நிறுவனத்துக்கு அப்படியே நுழைந்து அப்படியே புரோஸ்டட் சிக்கன், அது மத்திய கிழக்கில் இருக்கின்ற அந்த சுவைமிகு புரோஸ்டட் சிக்கன் சவர்மா, அங்கே சவர்மா அப்படி ஓடெல்லாம் முடிந்து விட்டது. நான் ஒன்றை வைக்க சொன்னேன், அதையும் அவர்கள் அப்படியே விற்று தீர்த்து விட்டார்கள். ஆகவே சரி பார்ப்போம். என்னுடைய ஆசிப் அரபியன் ஃபுட் நிறுவனத்துடைய அதிபர் அவர்கள் நமக்கு ஒரு சவர்மாவினை தருவாரா என்றுதான் பொறுத்து பார்க்க வேண்டும். நாங்கள் இப்பொழுது ஆசிப் அரபின் ஃபுட் நிறுவனத்திலே ஆடுகளம் நிகழ்ச்சியூடாக இலங்கையின் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான பலமுனை போட்டி கிட்டத்தட்ட 39 33 வினைகளை பலமுனை போட்டி இப்போது ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டு வாக்குறுதிகளை அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வந்தால் அதை செய்வோம், நாங்கள் வந்தால் இது செய்வோம், இப்படியான மாற்றங்களை கொண்டு வருவோம், எரிபொருளுக்கான விலைகளை குறைப்போம், மானியங்களை வழங்குவோம், அரச உத்தியோகத்தினுடைய வேலைவாய்ப்புகள், அரச உத்தியோகத்திற்கான வேலைவாய்ப்புகள் அதிகமாக வழங்குவோம், சம்பள அதிகரிப்பு வழங்குவோம், இப்படியான ஏராளமான வாக்குறுதிகளை அவர்கள் அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பொறுத்து பார்ப்போம் யார் உண்மையான நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். உண்மையில் இந்த இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் அண்டை நாடுகளுடைய ஆதிக்கம் கூட கிட்டத்தட்ட இருக்கிறது. அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் எந்த ஒரு வேட்பாளரும் வெற்றி பெற முடியாது என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே ஏனைய நாடுகளுடன் நேசமான உறவுகளை பேணுகின்ற, வெளிநாட்டு கொள்கைகளை, திறந்த வெளிநாட்டு கொள்கைகளை பேணுகின்ற ஒருவர் தான் நிச்சயமாக சிறந்த ஒரு ஜனாதிபதியாக எதிர்வருகின்ற 21ஆம் தேதி மக்கள் ஆணை பெறப்போகின்றாரா பொறுத்து நாங்கள் பார்க்க வேண்டும். சரி, இந்த வேளையிலே ரெஹான் முகமது 9 என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று ஏராளமான சொந்தங்கள் நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கிரீன் டிவி மீடியாவினை நீங்கள் ஒரு முறை ஷேர் செய்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். சரி வாருங்கள் சஃபாக், இப்பொழுது நாங்கள் இங்கே எங்களுடைய பாபிக்கு இருக்கிறது, சவர்மா, சப்மரீன் போன்ற உணவுகள், அதே போன்று இன்னும் ஏராளமான உணவுகள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் நாங்கள் உங்களுக்காக நாங்கள் காண்பிக்க காத்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நீங்கள் இணைந்திருங்கள் கிரீன் டிவி மீடியா சேனல் வாயிலாக. இது ஆடுகளம் ஒரு வித்யாலயத்துக்கு முன்பதாக நாங்கள் இங்கு வந்து இப்படியான ஒரு நேரலை வழங்கிவிட்டு நாங்கள் சிற்ப வேளையிலே அரசியல் பிரமுகர்களுடனான சந்திப்பை நாங்கள் வழங்கி வைக்க காத்திருக்கின்றோம்.